வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி எங்களோட கார்டன் எப்படி இருந்தது, அதாவது இந்த ரெண்டு மாதம் ஃபுல்லாக எங்கள் கார்டன் எப்படி இருந்துச்சு அதை தான் பார்க்க போகிறோங்க. பன்னீர் ரோஸ் அங்கொன்று இங்கொன்றுமா பூத்து இருந்துச்சுங்க. எங்கள் கார்டன் நேரில் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இன்னுமே வீடியோவோடவே வீடியோவில் ஒரு ஒரு பார்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். நேரில் ஃபுல் கார்டனும் பார்க்கும்போது அழகாக இருக்குங்க. செம்பருத்தி பூ இருந்தது, பூத்துட்ருக்குங்க. ஒரு நாலு செடியாட்டம் வச்சுருக்குறேங்க. ரெகுலராக பூத்துட்ருக்குங்க. பூ இல்லாமல் இருக்காது, ஏதோ ஒரு நாள் தான் இல்லாமல் இருக்கும். மல்லிகைப்பூ அதே மாதிரி பூத்துட்டே இருக்குங்க. சுக்குட்டி கீரைங்க இது, மணத்தக்காளி கீரை. அது நான் பொரியல் பண்ணுவோங்க அப்பப்போ. புதினாவும் அதே மாதிரி நாங்களே வச்சுருக்குறோம். சட்னி அரைப்போம், பிரியாணிக்கு எடுத்துக்குவோங்க. இப்போ டேபிள் ரோஸ் இருக்குது, அது அழகுக்காக இருக்குதுங்க. மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி பூ. ஷார்ட்ஸ் வீடியோ அப்பப்போ கொடுத்துருவோங்க. வீடியோ வந்து எங்களது குட்டி கார்டனுங்கிறனால ஒரு வாரத்தில் அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாதுங்க. எடுத்து எடுத்து வச்சுருந்து நல்ல பார்ட்டாக மட்டும் வச்சுருந்து அதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு வீடியோவாக கொடுப்பேன். பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க. இது ஒரு சின்ன செடி தாங்க, ஆனால் நல்லா பூக்குதுங்க. பூ நல்லா பெருசாக நல்லா கலர் டார்க்காக இருக்குதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுங்க. இத்தனை தொட்டில் தான் வச்சுருக்குது. தொட்டில் வச்சு நிலத்துல வச்சா இன்னுமே பெரிய பெரிய பூவாக வருங்க. டேபிள் ரோஸ் மஞ்சள் கலரு, பிங்க் கலரு எல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் எந்த உரமுமே இல்லைங்க, ஆனாலும் நல்லாயிருக்கும். இது ஒரு ரோஸுங்க, டார்க் ரோஸ், பன்னீர் ரோஸு, இந்த ரோஸு எல்லாம் இருக்குதுங்க. முருங்கை மரம் இருக்குது, முல்லைப்பூ செடி இருக்குதுங்க. முல்லைப்பூ செடியும் நல்லா பூத்துது. இப்போ வந்து உங்களுக்கு கட் பண்ணி விட்ருக்குறேன். மறுபடியும் தழைஞ்சு பூ பூக்குங்க. இப்போ கோழி கொண்ட பூ, அது அதுவாக வந்துச்சுங்க. மாலை எடுத்து போட்டதில் அதுவாக வந்தது தான் அந்த செடி. எங்களோட குட்டி கார்டனில் இவ்வளோதாங்க செடிகள். பார்த்திங்கன்னா அப்பப்போ பூக்கும். காய் செடி அப்பப்போ ஏதாவது வரும். கத்திரிக்காய், தக்காளி நல்லா காய்ச்சிட்டு இருந்துச்சு. இப்போ கத்திரி செடி விதை போட்டு பார்க்குறாங்க, வரவே மாட்டேங்குது. இன்றைக்கி கடையில் வாங்கி தான் போடணும். நான் எங்கிட்ட இருக்கிற விதையை போட்டு பார்த்தா வரமாட்டேன்ருச்சு. என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கிறேன், அதை போட்டு கத்திரி செடியும் உருவாக்கி காட்டிடுறேங்க. ஏன்னா கத்திரி செடி இருந்தால் கம்முன்னு போயிருங்க. நம்ம சாம்பாருக்கு அடிக்கடி எடுத்துக்கலாம். அதனால் கத்திரி செடி வைக்கணுங்க. பன்னீர் ரோஸ் பாருங்கள், இதான் அழகாக இருந்ததுங்க. அப்படியே ஒரு நாள் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது.
இது வந்து ஒரே நாளில் எடுக்கலைங்க, அப்பப்போ எடுத்து வச்சுட்டே இருப்பேங்க. அப்படி எடுத்து வச்ச வீடியோ தான் இது. அப்புறம் மொத்தமாக ஒரு நாள் கொடுத்துருவோங்க இந்த மாதிரி எப்போயாவது வீடியோவும். எனக்கே இந்த மாதிரி மொத்தமாக பார்க்குறதுக்கு பிடிக்குங்க. இடம் இல்லைங்க, இல்லாட்டி பெரிய கார்டனாக வச்சு அழகாக போட்டுட்ருக்கலாம் வீடியோ. ஆனால் இடம் இல்லை, பராமரிக்கிறதுக்கு கஷ்டங்க கொஞ்சம். ஏன்னா எனக்கு மூட்டு வலி இருக்குது. இல்லாமல் இருந்தால் இன்னும் சூப்பராக வச்சுருப்பாங்க இந்த கார்டனையே. நான் நிறையா பூச்செடி வச்சேங்க, ஆனால் எல்லாம் போயிடுச்சு. பன்னீர் ரோஸ் மட்டும்தான் நிலையாக அப்படியே இருக்குது உங்களுக்கு. இந்த செம்பருத்திலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காய்ச்சுவேன். அதே மாதிரி மருதாணி எண்ணெய் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணுவேன். மெயினாக உபயோகப்படுற செடி தான் அதிகமாக வச்சுருப்பேங்க, உபயோகம் இல்லாத வச்சுருக்க மாட்டேன். சும்மா அழகுக்காக கொஞ்சம் வச்சுருப்பேன். இந்த டே இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகுக்காக வச்சுருக்கிறேன். கோழி கொண்டை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், அதையே அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. அது என்ன சேவல் தலையில் இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு பேர் நாங்கள் அப்படி வச்சுருக்குறோம். எங்களுக்கு அப்படி சொன்னால் தான் தெரியுங்க கொங்கு மண்டலத்தில். அப்புறம் ஓம்பள்ளி, ஓம்பள்ளி இல்லாமல் இருந்ததுங்க, இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அது சளி பிடிச்சா நல்லதுங்க, அது கஷாயம் வச்சு குடிக்கலாம். குப்பைமேனி வச்சுருக்கிறேங்க. அது ஏதாவது இச்சிங்க இருந்தால் நல்லா கேட்குதுங்க குப்பைமேனி. வேறு ஏதாவது உங்களுக்கு ஆயின்மெண்ட்லாம் போடுறத விடவே குப்பைமேனி நல்லா கேட்குது. எங்கள் அம்மாவுக்கு இருந்து போட்டு சரியாயிடுச்சுங்க, அதை வச்சு சொல்கிறேன். மஞ்சள் இருக்குது, கருவேப்பில் இருக்குதுங்க. கருவேப்பில் நல்லா வந்துருச்சு. முதல்ல ஒரு டைம் பார்த்திங்கன்னா வரவே மாட்டேன்ட்டு இருந்தது, இப்போ வந்துருச்சு. டேபிள் ரோஸ். இதுதாங்க எங்களோட குட்டி கார்டன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது கோலம் சேனல் தாங்க, இருந்தாலும் அப்பப்போ கார்டன் வீடியோவும் கொடுப்பேன். Thank you.